மதுரையில் காட்டு நாயக்கன் பழங்குடி மக்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கக் கோரி பள்ளி குழந்தைகள் இலை தழைகளுடன் நடனமாடி நூதன போராட்டம். மதுரை மாவட்டம் அந்தநேரி, எஸ். ஆலங்குளம், மகா கணபதிபுரம் உள்ளிட்ட பகுதியில் வசிக்கும் காட்டு நாயக்கன் பழங்குடியினர் மக்களுக்கு கடந்த 47 ஆண்டுகளாக வெவ்வேறு காலகட்டங்களில் பழங்குடி சாதி சான்றிதழ் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் தற்போது ஏராளமான காட்டு நாயக்கன் பழங்குடியினர் குடும்பத்தினருக்கு ஜாதி சான்றிதழ் வழங்குவதில் ஒரு ஆண்டாக தாமதப்படுத்துவதாகவும் மதுரை கோட்டாட்சியர் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும் கூறி காட்டு நாயக்கன் பழங்குடியினரைச் சேர்ந்த ஏராளமான குடும்பத்தினர் இலை தழைகளை அணிந்தவாறும் முகத்தில் கரும்புள்ளி குத்தியபடியும் விலங்குகளை பிடிக்கும் கூண்டுகள் இலை தழையுடன் நடனமாடியும் நூதன முறையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலை திருவள்ளுவர் சிலை அருகே நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோட்டாட்சியரிடம் பலமுறை மனு அளித்த நிலையிலும் நிலுவையில் உள்ள ஜாதி சான்றிதழ்களை வழங்காமல் இழுத்தடிப்பதாகவும் ஜாதி சான்றிதழ் வழங்கும் வரை தங்களது போராட்டம் நீடிக்கும் என கூறி நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எங்கள் பாரம்பரிய நடனம் ஒன்றை உங்கள் முன் நடத்தி காட்ட விரும்புகிறோம். நடனமாடும் பிள்ளைகள் முன்னால் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக எங்களது பாரம்பரிய நடனம் ஒன்றை உங்கள் முன் நடத்தி காட்ட விரும்புகிறோம். முன்னாடி இருக்கும் அனைவரும் சற்று விலகி அவர் நடனமாடுவதை.